வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கிறது. ஒரு வழியாக அன்புவின் அம்மா தொலைத்த செயினை ஆனந்தி மற்றும் அன்பு மீட்டெடுத்து விடுகிறார்கள். அது மட்டும் இல்லாம ஆனந்திக்கு அவளுடைய அண்ணன் வேலுவை பார்க்கும் வாய்ப்பும் கிடைத்து விட்டது. ஆனந்தியின் அப்பா அம்மாவுக்கு வேலு மீது தீராத கோபம் இருக்கிறது. ஆனா ஆனந்தி தன் அண்ணன்கள் பக்கம் ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும் என்பதை நம்பிக்கொண்டு இருந்தாள். இன்று வெளியாகி இருக்கும் ப்ரமோவில் ஆனந்தி மற்றும் வேலு பேசி சமாதானமாவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கோகிலா கல்யாணத்துக்கு முன்பு உன்னை அப்பா அம்மாவுடன் சேர்க்கின்றேன் என ஆனந்தி வாக்கு கொடுக்கிறாள். அதே நேரத்தில் அன்புவின் அம்மாவுக்கு தன்னை மருத்துவமனையில இரவு நேரத்தில் பார்த்து கொண்டது யாழினி கிடையாது என ஞாபகம் வருகிறது. உடனே யாழினியை கூப்பிட்டு அன்னைக்கு ராத்திரி நீ என் கூட ஆஸ்பத்திரியில இல்ல சரிதானே என்று கேட்கிறாள். யாழினி எப்படியும் ஆனந்தி கூட இருந்ததை சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. இதனால அன்புவின் அம்மா கண்டிப்பாக மனம் மாறுவார். ஆனா அதையெல்லாம் கெடுத்து குட்டிச்சுவர் ஆக்குவதற்கு வார்டன் காத்திருக்கிறார். ஆனந்தியை மகேசுடன் சேர்த்து வைப்பதற்காக வார்டன் ஆனந்தியின் சொந்த ஊருக்கு செல்ல இருக்கிறார். ஒருவேளை அன்புவின் அம்மாவை முந்திக் கொண்டு வார்டன் ஆனந்தியின் அப்பாவிடம் பெண் கேட்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனந்தியின் அப்பா மகேஷுக்கு திருமணம் செய்து கொடுக்க ஒத்துக்கொள்கிறாரா, இல்லை மகளின் காதலுக்கு பச்சை கொடி காட்டுகிறாரா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.